ஜானி, முள்ளும் மலரும் உள்ளிட்ட தமிழ் திரை உலகில் மறக்க முடியாத படங்களை கொடுத்த இயக்குனர் மகேந்திரன் உடல்நலக் குறைவால் இன்று காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி ஒன்பது. அலெக்சாண்டர் என்ற இயற்பெயர் கொண்ட மகேந்திரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இளையான்குடியில் பிறந்தவர். சிவாஜி கணேசன் நடித்த தங்கப்பதக்கம், ரிஷி மூலம் உட்பட பல படங்களுக்கு கதை வசனம் எழுதியுள்ளார் இயக்குனர் மகேந்திரன். ரஜினிகாந்தின் காளி, விஜயகாந்தின் கள்ளழகர் உட்பட இருபத்தாறு படங்களுக்கு கதை வசனமும் எழுதியுள்ளார். முன்னதாக ஷபாஷ் தம்பி, நிறைகுடம், கங்கா, திருடி உள்ளிட்ட சில படங்களுக்கு கதையும் எழுதியுள்ளார். தமிழ் திரையுலகில் கதையாக எழுதி கிடைத்த வரவேற்பை விட இயக்குனராக அவருக்கு கிடைத்த இடம் மிகவும் பெரிது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முள்ளும் மலரும் படத்தின் மூலமாக தமிழ் திரையுலகிற்கு இயக்குனராக அறிமுகமானார் மகேந்திரன். புதுமை பித்தன் எழுதிய சிற்றன்னை என்ற சிறுகதையை தழுவி உதிரிப்பூக்கள் என்ற மிகச்சிறந்த படத்தை எடுத்தார். அதனைத் தொடர்ந்து ஜானி, நெஞ்சத்தை கிள்ளாதே, கை கொடுக்கும் கை என பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். அதோடு நண்டு, மெட்டி உட்பட பன்னிரண்டு திரைப்படங்களை மகேந்திரன் இயக்கியுள்ளார். இரண்டாயிரத்தி ஆறில் அரவிந்த் சாமி, கௌதமி, ரஞ்சிதா நடித்த சாசனம் என்ற படம்தான் அவர் இயக்கிய கடைசி திரைப்படம். நடிகர் சாருஹாசன், நடிகைகள் சுஹாசினி, அஸ்வினி, அஞ்சு ஆகியோரை அறிமுகம் செய்தது மகேந்திரன். துக்ளக்கில் பணியாற்றிய இவர் காட்டுப்பூக்கள், அர்த்தம் என்ற டிவி நாடகங்களையும் எடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி நான்கில் அவர் எழுதிய சினிமாவும் நானும் என்ற நூல் வெளியானது. அட்லி இயக்கத்தில் விஜய் நடித்த தெறி படத்தின் மூலம் நடிக்கவும் துவங்கினார் மகேந்திரன். அதனைத் தொடர்ந்து நிமிர், மிஸ்டர் சந்திரமௌலி, சீதகாதி, பேட்ட உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். தற்போது கரு பழனியப்பன் இயக்கி வரும் புகழேந்தி எனும் நான் படத்தில் அருள்நிதியுடன் நடித்து வந்தார். இயக்குனர் மகேந்திரனின் மறைவு தமிழ் சினிமாவிற்கு மாபெரும் இழப்பு.